ஆமா, இப்போ தமிழ்நாட்டுல நிறைய சமூக மக்கள் இருக்காங்கல்ல, முஸ்லிம்ஸ் இருக்காங்க, இந்து மக்கள் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இவங்க எல்லாமே வந்துட்டு எப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்காங்களா, இல்ல வந்துட்டு ஏதாவது வேற்றுமையா இருக்காங்களா?
இல்லை இல்லை, எல்லாம் ஒன்னோட ஒன்று ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க எல்லாருமே.
வித்தியாசம் இல்லாமல் தான் பழகுறாங்க.
எதை வச்சு சொல்றீங்க அப்படி?
அதாவது வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய இதை வச்சு பண்பாட்டை வச்சு சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது, எல்லாம் ஒற்றுமை தான்.
இப்போ வந்துட்டு இப்போ இந்து முஸ்லீம் வேற்றுமைப்படுத்தி சிலர் எல்லாம் பேசுறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன சொல்றாங்க?
அது சிலர் வந்து இந்து முஸ்லீம் வேற்றுமை பற்றி பேசுறாங்க, அது அவங்க இது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் வேற்றுமைன்றது கிடையாது, எல்லாம் ஒற்றுமை தான், எல்லாம் ஒன்றே குலம் ஒன்றே தாய்.
இப்போ சமீப காலமா அந்த திருப்பரங்குன்றத்துல வந்துட்டு தீப யாத்திரை சம்பந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வந்து தர்கான்றதும் தெய்வம் தான், இதுவும் தெய்வம் தான். அதான் மனசு ஒத்துக்கிச்சுன்னா எல்லாமே செய்யலாம். மனசு தான் நம்மளுக்கு, இது வேற அது வேற, நம்ம பாதப்படணும் பண்ணக்கூடாது, அது ஒற்றுமையாக செய்யணும், அதுதான் உண்மை.
ஓகே, இப்போ இத்தனை வருஷமா ஏத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த இடத்துலயே கண்டினியூ பண்ணலாமா இல்ல புதுசா இவங்க சொல்ற இடத்துல ஏத்தணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது வந்து மனசு ஒற்று பார்த்தா எது வேணாலும் செய்யலாம். மனசு தான் நம்மளுக்கு காரணமாகணும், மற்றது எதுவும் கிடையாது. ஆனால் வழக்கமாக பண்ண பேர் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் விளக்கு ஏற்றிருப்பாங்க, நல்லா சந்தோஷமாகவும் ஆயிருக்கும்.
தமிழ்நாட்டுல இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இந்த மத ஒற்றுமை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க மனிதர்களுக்குள்ள?
அதெல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்குது. தமிழ்நாடு ஒற்றுமையாக தான் இருக்குது. சிலர் தூண்டுறதுன்னு பார்க்குறாங்க. அப்படி
இப்போ தூண்டுறதுன்னா எதை சொல்றீங்கண்ணா?
இப்போ திருப்பரங்குன்றத்தில் கூட போய் கலாட்டா பண்ணாங்க, அதெல்லாம் இருக்குது. அது நான் பேப்பரில் பார்த்தேன். அது தவறுன்னு தெரியுது. சில நேரத்தில் சட்டம் வந்து என்ன சொல்லியிருக்கு, மதுரை கோர்ட்டில் வந்து நடத்தலான் இருக்காங்க. அப்போ கவர்மெண்டோட இதை தடை பண்ணியிருக்காங்க. இப்போ அது சட்டப்படி என்னவோ அதனால தான் நடக்கும்.
இப்போ கவர்மெண்ட் இப்போ தூண்டுறாங்கன்னு சொன்னீங்க, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்த நடவடிக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் பரவாயில்லைன்னு நினைக்கிறீங்களா இல்ல தப்புன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறமேட்டு அவங்க திரும்பி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அது கோர்ட்டில் அவங்களும் கோர்ட்டு தானே, அதுவும் அவங்க என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு தான் செய்வாங்க.
ஓகேண்ணா.
காலங்காலமாக என்ன இருக்கோ அதுதான் செய்வாங்க. அதான் நல்லது நமக்கு, தமிழ்நாட்டுக்கு நல்லது, நம்ம பக்கத்தில் இருக்கவங்களும் நல்லது. ஒருத்தர் முகம் சொல்லிக்கிற மாதிரி இருந்தால் அது தொந்தரவு தான்.
ஒரு பொதுமக்களா இந்த விஷயத்துல நீங்க கருத்து சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா என்ன சொல்லுவீங்கண்ணா?
ஏற்கனவே ஒரு இஷ்யூ வந்துச்சு அதில் அங்கே, அதுக்காக அதை பெருசுப்படுத்தணுன்ட்டு இது பண்ணுறாங்க.